அம்மா, என்னம்மா, ஏமா வர சொன்ன?
உன் வாயால என்ன அம்மானு சொல்லாத, எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்குது. எவ்வளவு திமிரு இருந்தா அப்படி பேசுவ. இல, எவள அது சுபா? எவ அந்த சுபா?
அம்மா, அவ என் கூட வேலை பாக்குறவா.
உனக்கும் காயத்ரிக்கும் என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு சொல்ல போறியா இல்லையா? அந்த சுபா வந்து காயத்ரி கிட்ட பேசி காயத்ரிய சம்மதிக்கிறியா, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உனக்கு அவருக்கும் விவாகரத்தாக போறது உண்மையானு கேட்டாலாமே. யார் அந்த சுபா? எத்தனை நாளா இந்த பழக்கம்?
அம்மா, பழக்கம்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கும் காயத்ரிக்கும் ஒத்து போகல. நாங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிக்க போறோம். நான் டிவோர்ஸ் பண்ண பிறகு சுபாவை கல்யாணம் கட்டிக்க போறேன்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? நாக்க இழுத்து வச்சு நொறுக்கி போடுவேன். எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பேசுவ. என் மருமகளை விவாகரத்து பண்ண போறியா? எப்படி உனக்கு இந்த அளவுக்கு தைரியம் வந்துச்சு? அதுவும் ஏன் முன்னாடி பேசுறதுக்கு? என்னல தப்பு பண்ணாவா? என்ன தப்பு பண்ணா?
என்னம்மா தப்பு பண்ணல? அவ என்ன தப்பு பண்ணல? தான் புருஷன் முன்னேறணும்னு நினைக்காதவளா ஒரு பொண்டாட்டியா? என்னால அவ கூட வாழ முடியாதுமா.
இங்க பாரு, நல்லா சொல்றேன் கேட்டுக்க. உன்னால அவ கூட வாழ முடியாதுன்னா நீ எனக்கு புள்ளைய இல்ல, நான் உனக்கு அம்மாவும் இல்ல. நான் செத்தா கூட நீ என் முகத்துல முழிக்க கூடாது. நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது. இனி உனக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்ல. இங்க பாரு, இப்ப சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ. வாழ்றதா இருந்தாலும் சாவறதா இருந்தாலும் நீ என் மருமக கூட தான் வாழணும். இல்ல உனக்கும் எங்களுக்கும் எந்த சொந்த பந்தமும் இல்லைன்னு எழுதி கையெழுத்து போட்டுட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போ. நீ என் புள்ளையே இல்ல, என் புள்ள செத்துட்டான்னு நான் நினைச்சுக்கிறேன்.
என்னம்மா பேசுற? என்னம்மா பேசுற? அவளுக்காக என்ன வேண்டாம்னு சொல்லுவியா? ஏம்மா, அவ அந்த அளவுக்கு நல்லவளா நாடகம் போட்டுருக்கா, உன்னை மயக்கி இருக்கா. நான் பிசினஸ் பண்ண வேண்டாங்கிறா, நான் எதுவும் செய்யக்கூடாதுங்கிறா. என்னம்மா பொண்ணு அவ?
இப்ப புரியுது பிரச்சனை எங்க இருக்குன்னு. நான் பெத்த பிள்ளைங்க எல்லாம் தங்கம்னு தலையில வச்சு ஆடுனேன். இப்பதானே தெரியுது உன் சுயநலம். உன் அண்ணன் பிசினஸ் பண்ணி மேல மேல போயிட்டு இருக்கான். அதனால உனக்கு அவன் மேலேயே பொறாம. நீ காயத்ரிய அவன் கூட சேர்த்து வச்சு பேசிட்டு அப்படித்தானே? இப்ப எனக்கு நல்லாவே புரியுது. ஆரம்பத்துல காயத்ரிய தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சோம். ஆனா சுப்புலட்சுமி அவனை விரும்புறது தெரிஞ்சும் சுப்புலட்சுமிக்கு அவனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். இப்ப புரியுதுடா, எனக்கு தெளிவா புரியுது. உனக்கு பொறாம காயத்ரி மேல மட்டும் இல்ல, உன் அண்ணன் மேலையும் தான். உன் அண்ணன் எதுனாலும் அவகிட்ட கேக்குறான், அப்படித்தானே? அவன் பிசினஸ்ல மேல மேல போறது இந்த குடும்பத்துக்கு பெருமைன்னு நாங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உனக்கு வயிறு எரியுது. அதுக்காக பிசினஸ் தொடங்க போறேன்னு சொன்னேன். உங்க அப்பா கிட்ட சொல்லி நான் தான் பணம் கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன். இவனுக்கு எந்த அனுபவம் இல்லாம ஏன் பணம் கொடுக்கணும், இவன் பாக்குற வேலையை பாக்கட்டும்னு சொன்னேன். நீ காயத்ரி தான் எல்லாத்தையும் செய்யறான்னு நினைச்சுக்கிட்டு அவன் மேல இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியில இருக்க.
என்ன முழிக்கிற? கட்டின பொண்டாட்டி, அதாவது உன் அண்ணனை கட்டின பொண்டாட்டி எனக்கு பின்னாடி தானே நிக்கிறா. அவளுக்கு வராத சந்தேகம் உனக்கு வந்திருக்கு. காயத்ரியும் உன் அண்ணனையும் சேர்த்து வச்சு நினைக்கிறேன், அப்படித்தானே? அறிவு கட்டவனே, உன் அண்ணன் ஏன் வயித்துல பிறந்தவன். அவன் எந்த காலத்திலயும் எந்த தப்பும் பண்ண மாட்டான். அத மாதிரி காயத்ரியும் எந்த தப்பும் பண்ண மாட்டான். படிச்சவா பண்பானவா, இந்த குடும்பத்துக்கு ஏத்த மருமக. ஆனா நீ என் வயித்துல பிறந்துட்டு இப்படியெல்லாம் நினைச்சு உன் அண்ணனையே எதிரியா நினைக்கிறியே, நீ எல்லாம் என்ன ஜென்மம்? எனக்கே என் மேல வெறுப்பா வருது. இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையவா நான் பெத்தனே, எனக்கு நாக்கெல்லாம் கூசுது, அவமானமா இருக்கு, உடம்பெல்லாம் எரியுது.
அம்மா, நீ என்ன சொன்னாலும் சரி, அண்ணனும் சரியில்லை அவளும் சரியில்லை. இங்க பாருமா, எனக்கு சந்தேகம் வர்றது இருக்கட்டும், அவ அண்ணன் கிட்ட அறிவுரை சொல்ற அளவுக்கு என்ன பெரிய இவளா? ஏன் அண்ணனுக்கு சுயபத்தி கிடையாது? ஏன் உன் பின்னாடி தானே அண்ணி நிக்கிறாங்க, அவங்க கிட்ட கேட்க வேண்டியதானே? ஓ, அவங்க படிக்காதவங்க அப்படித்தானே, அவங்க புருஷனை அவங்க நம்பலாம். ஆனா இவளை நான் நம்ப தயாரா இல்ல. அதுவும் இல்லாம எனக்கு சுபாவை பிடிச்சிருக்கு, நான் அவளை கட்டிக்க போறேன்.
வெளிய போ. நீ எல்லாம் மனுஷனா? ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வாழ்றதுதான் மனுஷத்தன்மை. ஆனா மிருகம் கூட சம்மதிக்காத ஒரு மிருகத்தை கூப்பிடுறது இல்ல. ஆனா நீங்க காட்டு முராண்டியா இருக்கீங்கடா. எப்படிடா உங்களால முடியுது கட்டின பொண்டாட்டிய விட்டுட்டு இன்னொருத்தி கூட? சீ, எனக்கு நினைச்சாலே அவமானமா இருக்கு. அதுவும் இல்லாம காயத்ரி டாக்டர், ஆரம்பத்துல இருந்தே உனக்கு ஒரு குத்தலு கொடைச்சலு மனசுக்குள்ள இருந்துகிட்டு இருந்ததை நானும் கவனிக்கத்தான் செஞ்சேன். சரி, போக போக இது சரியாயிரும்னு நினைச்சேன். ஆரம்பத்துல அவளை வேலைக்கு போக கூடாதுன்னு சொன்னேன். நாங்க எல்லாரும் அவளை வேலைக்கு போகணும்னு அனுப்பிட்டோம். அதுவும் இல்லாம இப்ப அந்த ஹாஸ்பிட்டல்லே அவ சீஃப் டாக்டர், அது இன்னும் உனக்கு எரியுது. அதனாலதான் பிசினஸ் பண்ண போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன்னு தலைகீழா நிக்கிற. இப்பதானே புரியுது, பொண்டாட்டி படிக்க கூடாது, பொண்டாட்டி சுய புத்தியோட செயல்படக்கூடாது, பொண்டாட்டிக்கு அறிவு இருக்க கூடாது, நான் சொன்னதுக்கெல்லாம் ஆமா சாமி போடணும், வீட்டுல சோறு பொங்கணும். அவளுக்கு அறிவு புத்தின்னு ஒண்ணு இருந்துட்டா நம்மளை விட மேல போயிருவா, நம்மளை விட சம்பளம் வேற கூட வாங்குறா. அதுவும் இல்லாம அவ ஒரு டாக்டர். இதெல்லாம் சேர்த்து உனக்கு எரியுது. அதனால அவளை எப்படிடா மட்டம் தட்டலான்னு நினைச்ச. இப்ப உன் அண்ணனை சேர்த்து வச்சு பேசிக்கிட்டு இருக்க. உனக்கே அவமானமா தெரியல? நீ எல்லாம் ஏன் பிள்ளைன்னு சொல்லும்போது எனக்கு தாண்டா அவமானமா இருக்கு. பொண்டாட்டி மேல மேல போயிட்டு இருந்தானா அவ ஏன் பொண்டாட்டி, அவ எவ்வளவு கம்பீரமா நிக்கிறா, அவளுக்கு நான் தோள் கொடுக்கறேன், என்னை விட சம்பளம் கூடுதலா வாங்குறா அப்படின்னு பெருமைப்படுற எவனோ அவன்தான் உண்மையான ஆம்பளை, உண்மையான புருஷன். ஆனா நீ சீ, உன்னை நினைச்சாலே எனக்கு கேவலமா இருக்கு. இங்க பாரு, இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கோ. நீ இன்னொருத்தி கூட பேசுறதோ பழகுறதோ இருந்தேன்னு வச்சுக்கோ, இல்ல அந்த சுபாவை கல்யாணம் கட்டுறதா இருந்தாலோ உனக்கும் எனக்கும் அம்மா பிள்ளைங்கிற உறவே அருந்துரும். தொப்புள் குடி அருந்த மாதிரி எல்லாம் அருந்து போயிரும். அத ஞாபகத்துல வச்சுக்கிட்டு எதனாலும் செய்யி. நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் எனக்கு காயத்ரி தான் மருமக. அவளை தவிர எவளும் கிடையாது.
நீ ஓ முடிவை சொல்லிட்ட, நான் ஏன் முடிவை சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நீ என்ன நினைச்சாலும் சரிதாம்மா, அத பத்தி எனக்கு கவலை கிடையாது. இனிமே காயத்ரிக்கு எனக்கும் எந்த உறவும் இல்ல, ஓட்டும் இல்ல. நான் வீட்டை விட்டு போகணும் அப்படித்தானே? நான் வீட்டை விட்டு போனாலும் போவேனே தவிர அவ கூட சேர்ந்து வாழ மாட்டேன். நான் வரேன்.
போடா போ, இதுக்கெல்லாம் பயப்படுறவ இந்த வடிவு கிடையாது. இங்க பாரு, இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கோ. இனி இந்த வீட்ல யாரும் உன் கூட பேச மாட்டாங்க. உனக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இன்னைக்கே வீட்டை விட்டு போகிறதுக்கு தயாரா இரு. இனி இந்த வீட்டு வாசலை மிதிக்காத.
என்னத்த இவன் இப்படி இருக்கான்? நீங்க இவ்வளவு தூரம் எடுத்து சொல்றீங்க, எதுவும் கேட்க மாட்டேங்கிறான்.
இவன் பூச்சாண்டி காட்டுறான். அங்க எதுவும் நடக்காது. எரியறத புடுங்கினா தன்னால அடங்கும். இவன் பாச்சா என்கிட்ட பழிக்காது. ஆடட்டும், எத்தனை நாளைக்குன்னு நான் பாக்குறேன்.
என்னத்த சொல்றீங்க? என்ன செய்ய போறீங்க?
பேசுற இடத்துல பேசணும் மட்டி. இவங்கிட்ட பேசினா வேலைக்கு ஆகாது. யார் அந்த சுபா என்ன ஏதுன்னு விசாரி. அவளை அடக்குனா இவன் தன்னால அடங்குவான்.
அத்தை, எனக்கு இந்த ஐடியா தோணாம போயிட்டேன். இப்பவே விசாரிக்கிறேன் அத்தை. யாரு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். அப்புறம் இருக்கு இவனுக்கு.
இங்க பாரு, காதும் காதும் வச்ச மாதிரி அவ எங்க உள்ளவா என்ன ஏதுன்னு விசாரிச்சிடுவா. மத்தத நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி அத்தை.
எவ்வளவு திமிரு இருந்தா என்கிட்டயே இவன் ஆட்டத்தை காட்டுவான். பிள்ளையா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தப்பு தப்பு தானே, எப்படி விட முடியும்? இவனுக்கான தண்டனைய கொடுத்தே ஆகணும். என் மருமவளை சம்மந்தம் இல்லாம காயப்படுத்துறியனா இன்னைக்கு அவர்கிட்ட இத பத்தி பேசுறேன். உன் தங்கச்சிக்கு கூட இருக்காடா, ஏமா அப்படி பண்ற? மாலினி சித்திய நான் ரோட்ல பார்த்தேன். சித்தி நல்லா இருக்கியான்னு கேட்டதுக்கு பேசாம வேலையை பார்த்துட்டு போல, உங்க ஆட்டோ மாடி தானே நீயும் எடுப்பேன்னு சொல்லிட்டு போடா தெரியுமா?
உன்னை யாரு அவகிட்ட போய் பேச சொன்னா? அவ அம்மா மேல கோவத்துல இருக்கா, அதான் அப்படியெல்லாம் பேசியிருப்பா. நீ அதெல்லாம் பெருசுப்படுத்தாத.
கோவம்டா, கோழி பிள்ளை கொண்டு கைய வைக்க சொல்லு. எம்புட்டு குசும்புடுக்கு. ஆனா ஆச்சிக்கிட்ட சொல்லணும் இல்லையான்னு பாரு. வடிவு கிட்ட சொன்னதா அவளும் அடங்குவா. எல்லாம் அந்த கருத்த பைய பேசுற வளர்ச்சியை பத்தி தான் இவளும் பேசுறா தெரியுமா?
ஏய், என்னடா பேசுற நீ? அவன் உன் தம்பி, அவனை பார்த்து இப்படி கருப்பு வெள்ளைன்னு பேசலாமா? டேய், என்னடா பாகுபாடு? இப்படியெல்லாம் மனுஷங்களுக்குள்ள பாகுபாடுலாம் பார்க்க கூடாது. எல்லாரும் ஒரே மாதிரிதான். நம்மளை எப்படி நினைக்கிறோமோ அப்படிதான் மற்றவங்களையும் நினைக்கணும். என்னடா நேரம் நேரம்னு நீ வெள்ளையா இருந்துட்டா அவனை கருப்பு கருப்புன்னு சுட்டி காட்டுவியா? அவனும் எனக்கு மவன்தான். இப்படியெல்லாம் இன்னொரு தடவை பேசினேன் அரைஞ்சு போடுவேன், அரைஞ்சி.
நீ சொல்றது சரிதான். நான் அப்படியெல்லாம் கடுப்பு வெள்ளம்லாம் பார்க்கல தெரியுமா? ஆனா அவன் தான் எப்ப பார்த்தாலும் என்னைய வெள்ளை பாச்சா மாடி இருக்க, அப்படி இருக்க, இப்படி இருக்க. ஏலே, உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? ஆச்சி வீட்டுக்கு நீ எல்லாம் வரக்கூடாதுன்னா வரக்கூடாது, அப்படி இப்படி எல்லாம் பேசுறான் தெரியுமா? நான் எப்பவுமே அவனை அப்படி பேசுறது இல்ல, அதான் கோவத்துல அப்படி சொல்லிட்டேன். சாரிமா.
சரிடா, அவன் சின்ன பையன் தம்பி. நீ அங்க வந்தா ஆச்சி உன்கிட்ட ரொம்ப பாசம் காட்டுறாங்கன்னு அவனுக்கு கடுப்பா கூட இருக்கலாம். இங்க பாரு, எனக்கு நீயும் ஒண்ணுதான் அவனும் ஒண்ணுதான். மாலினி சித்தி எப்படி அம்மா மேல பொறாமப்பட்டு கோவப்படுறாளோ அத மாதிரி அவனுக்கும் உன் மேல பொறாமையா இருக்கும். <laughs> அதெல்லாம் பெருசுபடுத்தாத, சரியா?
ஏமா அப்படி மனுஷங்களுக்கு மட்டும்தான் ஒருத்தர் மேல ஒருத்தர் பொடாம விடுமா? ஏன் இந்த பொடாம விடுது?
டேய், மனுஷனுக்கு மட்டும் இல்லடா, விலங்குகளுக்கும் பொறாம குணம் இருக்கதான் செய்யுது. அன்னைக்கு நம்ம வீட்ல குட்டி பூனையை நீ பார்த்தல, ரெண்டு குட்டி பூனையும் ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை எதுக்கு போட்டுச்சு?
உங்க அம்மாட்ட பால் குடிக்கிறதுக்கு.
பால் குடிக்கிறதுக்கு சண்டை போட்டுச்சு பாத்தியா? அப்ப நான் தான் முத குடிப்பேன், நீ தான் முத குடிப்பேன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுதுங்க. அத மாதிரிதான் <laughs> தம்பியும் நீ ஆச்சிக்கிட்ட போய் மடியில உட்காந்துக்கிட்டா அவனுக்கு கோவம் வருது, அவன் மடியில உட்காரணும்னு நினைக்கிறான். நீ விட்டு கொடுத்து பாரு, எப்பவும் சந்தோஷமா இருக்கலாம்.
அப்படி உன்னை மடி சிரிச்சுக்கிட்டே வா. மாலினி சித்தி மடி மூஞ்ச விட்டுன்னு வச்சுக்கிட்டு இருக்க கூடாது. உன்னை மடி விட்டு கொடுத்து சிரிச்சுட்டே போகணும், அப்படித்தானே?
அடப்பாவி, ஏன் பிட்ட என்கிட்டயே போடுறியா? அத மாதிரிதான் வச்சுக்க, எப்பவும் சிரிச்சுட்டே இருந்தா சந்தோஷமா இருக்கலாம், சரியா?
சரிம்மா.
சரி சரி, நீ போய் விளையாடு, சரியா?
ஓகேம்மா.
ஏண்டா இந்த மாலினி இப்படி நடந்துக்கிறாளோ? குழந்தைங்க கிட்ட கூட பாகுபாடு பாப்பாளா? ஏன் மேலதான் கோவன்னு பார்த்தா பிள்ளையையும் எரிஞ்சு விழுந்திருக்கா. இருக்கட்டும், அவளை நேர்ல பார்க்கும்போது என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன்.